முப்பெரும் தெய்வங்களை பணிந்து முக்கனிகளை பிழிந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் விருந்து. அன்னையாய் தந்தையாய் அரவணைத்து காக்கின்ற அறிவுச் சுடர் ஏற்றும் ஆசானை வணங்கி ஊழலெனும் பூட்டை உடைத்து நாட்டை வளமாக மாற்ற வரிசையில் நிற்கும் எனது சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எந்தன் முதற்கண் வணக்கம். ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட தலைப்பை ஏற்று பேச வந்துள்ளேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. தமிழகத்தில் மகத்தான சரித்திர நாயகன், தாய்ப்பாலைப் போல தூயவன், இமயமலை போல உயர்ந்தவன், கங்கையைப் போன்ற ஆழ்ந்த அறிவாளன், அமைதியே உருவானவன், தன் தியாகத்தினாலும் தொண்டினாலும் புதியதோர் சரித்திரம் படைத்த நம் கல்வி கண் திறந்த காமராஜரை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். முத்திரை பதிக்க முகவரி தேவையில்லை. வடநாட்டிலோ காலா காந்தி, தென்னாட்டிலோ கருப்பு காந்தி, பெரியாருக்கோ பச்சை தமிழன், பெரும்பாலான மக்களுக்கு படிக்காத மேதை. இப்படி நம் ஏழை பங்காளனை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் குமாரசாமி ஐயாவிற்கும் சிவகாமி அம்மையாருக்கும் அருள் பெரும் தவ புதல்வனாக பிறந்தார். தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்றார் பேரறிஞர் அண்ணா. அவரின் வழியில் வந்த நம் கலைஞர் நம் காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக 2006ஆம் ஆண்டு அறிவித்தார். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவப் பெருமானின் கூற்றுக்கிணங்க புகழோடும் பெருமையோடும் வாழ்ந்தவர்தான் நாம் பெருந்தலைவர் காமராஜர். இவர் வியாபார குடும்பத்தில் பிறந்திருந்தும் இவரை போன்று பணத்தின் மீது ஆசை இல்லாதவர்களை நான் பார்த்தது கூட இல்லை. சில நல்லவர்கள் பதவிக்காக படும் பாட்டை கதைகளாக எழுதலாம். ஆனால் இவர் ஒரு நாளும் பதவிக்காக ஆசைப்படாத உத்தமராக மக்களால் போற்றப்பட்டார். இன்றைக்கு நாள் முழுவதும் உழைப்பவர்களை உழைப்பாளிகள், வேலைக்காரர்கள், கூலிக்காரர்கள் என்றெல்லாம் கூறுகின்றோம். ஆனால் நாள் முழுவதும் உழைக்காமல் பிறர் உயர்ப்பால் உயர்பவர்களை எஜமானர்கள், மகாராஜர்கள் என்று போற்றுகின்றோம். ஏழைகளின் இந்நிலையை மாற்றவே நாடி பதவி ஏற்றுள்ளேன், இல்லையேல் எனக்கு இப்பதவி தேவையில்லை என்று காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் அவர் கூறிய முதல் கூற்று இதுதான். மண்ணில் பிறக்கும் ஒவ்வொருவரும் தனது பிறப்பிற்கான அர்த்தத்தை நிலைநாட்டிவிட்டு செல்ல வேண்டும் என்பார்கள். ஆனால் தனது பிறப்பையும் செயலையும் அர்த்தமுள்ளதாக மாற்றியவர்தான் பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000த்திற்கும் மேற்பட்ட தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி என்ற சட்டத்தை இயற்றி அவற்றை தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கே கல்வி தருவதாகும் என்றுரைத்தார். 3 கிலோமீட்டருக்கு தொடக்க பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு நடுநிலை பள்ளிகளை நிறுவினார். 1000த்திற்கும் மேற்பட்ட புதுள்ளிகளை திறந்ததோடு மட்டுமல்லாமல் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தினார். இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் 7% இருந்த கல்வி கற்றோரின் எண்ணிக்கை 37% உயர்ந்தது. ஏறக்குறைய 19 லட்சம் பேர் படித்து பயனடைந்த இந்த தமிழ்நாட்டில் அவரது ஆட்சி ஆண்டில் 45 லட்சம் பேராக உயர்த்தி காட்டினார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பதனை மெய்ப்பித்தார். ஒரு மாணவன் புத்தக பையை சுமக்க வேண்டும் என்பதற்கு அவனது இரைப்பையை முதலில் நிரப்ப வேண்டும் என்ற சிந்தனை உள்ளம் கொண்டவர் நம் காமராஜர். படிக்காத மேதை அல்ல, தமிழகத்தை படிக்க வைத்த மா மேதை அவர். காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது ஒரு முதல்வருக்கு 60 மருத்துவர் படிப்பிற்கான இடங்களை தர முடியும். நிறைய விண்ணப்பங்கள் வந்திருந்தது. முதல்வருக்கான கோட்டாவிற்கு தேவையான விண்ணப்பங்களை தேர்ந்தெடுப்பதற்காக ஒரு IAS அதிகாரிகள் தலைமையிலான குழு ஒன்றை நிறுவினார். ஒரு வாரத்திற்கும் மேலும் விண்ணப்பங்கள் தேர்வு செய்ய அவர்களால் முடியவில்லை. காமராஜர் ஐயா அவர்கள் சில விண்ணப்பங்களை தேர்வு செய்து அவர்களிடம் கொடுத்து இவர்களுக்கு மருத்துவ படிப்பிற்கான இடங்களை தந்து விடுங்கள் என்று கூறினார். அதிகாரிகள் இவ்வளவு விரைவாக எப்படி ஐயா விண்ணப்பங்களை தேர்வு செய்தீர்கள் என்று கேட்க, காமராஜரோ பெற்றோர்களின் கையொப்பம் இடவேண்டிய இடத்தில் கை நாட்டுகள் இருந்தன. ஏழையின் மகன் மருத்துவராகி நாட்டிற்கு சேவை செய்வான் என்ற எண்ணத்தோடு அவர்களை தேர்ந்தெடுத்தார். விவசாயமே நாட்டின் முதுகெலும்பு என்று கருதி நீர்ப்பாசனத்திற்காக மேட்டூர் கால்வாய் திட்டம், பவானி திட்டம், காவிரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம், மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணியாறு போன்ற நீர்ப்பாசன திட்டங்களை ஏற்படுத்தினார். தொழில்துறையில் இவர் ஏற்படுத்திய புரட்சியில் தமிழகம் பொருளாதாரத்தில் செழித்தது. நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், கல்பாக்கம் அணுமின் நிலையம். முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் ஒரு கரும்பு தொழிற்சாலை கூட இல்லையாம். இதன் காரணமாக உடனடியாக காமராஜர் தமிழ்நாட்டில் 10 கரும்பு தொழிற்சாலையை திறக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். தியாகச் சுடர் தமிழ் மக்களின் நெஞ்சில் நீங்காத இடம் பெற்றவர் என்றார் கருணாநிதி. பெருந்தலைவர் காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி என்றார் MG Ramachandran. அவர் இறந்த பிறகு அவரது உடலை மண் எடுத்துக்கொண்டது. அவர் வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். அவரது பெயரை வரலாறு எடுத்துக்கொண்டது. பொன்னை நாடார், பொருளை நாடார், புகழை நாடார், பெண்ணை நாடார், பதவியையும் நாடார். அவர்தான் பெருந்தலைவர் காமராஜர்.